நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தால் கூட இன்னொரு புறம் சில சந்தேகங்களையும் இந்த விருது ஏற்படுத்தியிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ரொம்ப அந்த செய்தியை கேட்டோடனே ஐயோ இவர் எந்த நிகழ்ச்சிக்குமே போக மாட்டார், இவருக்கு விருது கொடுத்து இவர் போகாமல் விட்டாருன்னா அது வேற பெரிய சர்ச்சையாயிருமே அப்படின்லாம் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். எனக்கு தெரிந்து மத்திய அரசு இந்த விருதை அவருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருடைய ப்ரைவசியை நம்ம கெடுக்க வேண்டாமேன்னு ஒரு முறை நினச்சிருக்கலாம். ஏன்னா அவர் நீண்ட கால கொள்கையே நான் எதுலேயுமே கலந்துக்க மாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன், பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படிப்பட்டவருக்கு போய் விருதை வம்படியாக நீங்கள் கொடுத்து அவரை டெல்லிக்கு வரவழைச்சி ஜனாதிபதி அவர்கள் அவருக்கு அந்த பதக்கத்தெல்லாம் குத்தும் பொழுது அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? நான் பாட்ட செவனேன்னு தானேங்க இருந்தேன், என்னை ஏங்க கூப்பிட்டு வந்துங்க நிற்க வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமோலாம் நான் நினச்சேன் கொஞ்ச நேரம் வரைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய அறிக்கை வந்துச்சு. அதில் வந்து ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட பல பேருக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தார். ஸோ பரவாயில்ல, கன்வின்ஸ் ஆகிட்டார், விழாவுக்கு போகிறதுக்கு ஒரு தயாராகிட்டார் அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ பிடிக்காத ஒருத்தரை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி வச்சு அது அவருக்கும் கஷ்டம், இப்போ விருது கொடுக்குறவங்களுக்கும் கஷ்டம். சில பேர் விருதை வாங்கிட்டு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துன்னா நான் திருப்பி கொடுக்குறேன்னு வேற பஞ்சாயத்து பண்ணுவாங்க. பாரதி ராஜாலாம் இந்த காவிரி இஷ்யூ ஏதோ ஒன்று வரும்பொழுது இந்த PadmaShri விருதை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பி பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடந்தார். ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் தான் எதுலேயுமே கலந்துக்க மாட்டார். அப்புறம் வாங்குறவர் எதுக்கு திருப்பி கொடுக்குறேன்னு போய் நிற்க போகிறாரு. ஸோ அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் வராதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் எதன் அடிப்படையில் அஜித்துக்கு இந்த விருதை கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு நடிகராக நினச்சி கொடுத்தாங்கன்னா அந்த விருதை அவரே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அவரே வந்து அவரை நடிகராக நினைக்கல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த திரையுலகம் சார்ந்த எந்த நிகழ்வுகளையும் அவர் கலந்துக்கிறதும் கிடையாது, அவரை வைத்து படம் எடுப்பவர்களை அவர் மதித்ததும் கிடையாது, ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தது கிடையாது, ஒரு ஸ்டில்ஸை ஷேர் பண்ணது கிடையாது. அந்த படம் குறித்து பேசுகிறதையே அவமானமாக நினைக்கிற ஒரு நபருக்கு எதுக்கு சினிமாவில் பெரிய சாதனை பண்ணிட்டாருன்னு இந்த அவார்டை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை விளையாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சி அப்படி விருது கொடுத்துருந்தாலும் இன்னும் அவர் அந்த இடத்துக்கு போகலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இப்போ இந்த கார் ரேஸ்லேயே மூணாவது இடத்துக்கு தான் அவர் வந்திருக்கிறாரு. அதையும் அவர் ஓட்டல, வேற யாரோ ஓட்டி அவர் வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது விளையாட்டுக்கான ஒரு தகுதியின் அடிப்படையில் இந்த விருது அவருக்கு தரப்படுது அப்படின்னா கூட அதுலேயும் நமக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி மத்திய அரசும் கொடுக்கக்கூடாது, அது ஒரு பக்கம். அப்போ சிறந்த மனிதாபிமானியா அவர் அப்படின்னா எனக்கு தெரிந்த அது தொடர்பான சம்பவங்களை என்ன தவிர யாரும் இங்கே பெருசாக சொன்னதில்லை. அப்படி சொல்கிறவங்களும் பொய் பொய்யா ஒத்து விட்ருக்கானுங்க. அவர் வீட்டை திறந்து ஒரு ஆயிரம் பேரை உள்ளே விட்டார், தங்க வச்சார், ஆயிரம் பேருக்கும் தலா பத்தாயிரம் கொடுத்தாரு அப்படின்லாம் பயங்கரமாக அடித்து விடுவாங்க. ஆயிரம் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னு ஒரு நடிகரே சொல்கிறாரு. என்னத்தை பண்ணி தொலைகிறது? ஸோ இப்படியெல்லாம் வந்து அடித்து பயங்கரமாக வாய்க்கு வர்றதெல்லாம் அடித்து கற்பனை பண்ணுவாங்க. அப்போ மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இந்த விருது வழங்கப்பட்டுச்சுன்னா அதுவும் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அது என்னவா இருக்கும் அப்படின்னு அப்படி போய் அலசுனா அரசியல் தான் காரணம்.
அது ரொம்ப கண்கூடாக அறிவித்தது வந்து நம்ம அண்ணன் Seeman தான். ஊருக்கு முன்னாடி ஒரு வாழ்த்து போட்டிருக்காரு. அதில் வந்து திரையுலகத்தின் உச்சம் தொட்ட தம்பி அஜித்குமாருக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறார். இந்த திரையுலகத்தில் உச்சத்தில் இருக்கும்போது நான் விட்டுட்டு வந்தேன்னு ஒருத்தர் சொன்னார் பாருங்க. இந்த இடத்துல அதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுங்க. அப்போ இவர் ஊருக்கு முன்னாடி வந்து சொல்லும் பொழுது இப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, அஜித்தினுடைய லட்சக்கணக்கான ரசிகர்களுடைய வாக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், bjp தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட்டு வாத்து முட்டையும் கோழி முட்டையுமா போட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இங்கே அவங்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே கைவிரித்த நிலையாக இருக்குது. ஒரு பக்கம் அதிமுக கை விட்டுடுச்சு, இன்னொரு பக்கம் திமுக சேர முடியாது. இந்த அல்லு சில்லுகள் கட்சிகளோட bjp சேர்ந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஒரு கவர்ச்சியான நடிகர் நம் பக்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். இப்போ எப்படி இளையராஜாவை அவங்க எம்பி ஆக்கி இளையராஜா ரசிகர்கள்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க நம்புனாங்களோ, அது நடக்கலை, அது வேறு விஷயம். ஆனால் அப்படி சில காயின்கள் இங்கே நகர்த்தப்படும். ஸோ அப்படி வந்து அஜித்தை அவங்க வந்து இந்த முறை தேர்ந்தெடுத்து அவருக்கு விருது கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புகிறேன். இதில் வந்து ஏன் அரசியல் இருக்குது அரசியல் இருக்குன்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஊருக்கு முன்னாடி Seeman ஒரு ட்விட்டை போட்டு கொஞ்ச நேரத்தில் அல்லது அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன்னா திமுக தலைவர் ஒரு ஒரு வாழ்த்து ஒன்று தெரிவிக்கிறார். அதில் வந்து முதலிடத்தில் அஜித் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் மற்றவர்கள் பேரெல்லாம் லிஸ்ட்டு போடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Udhayanidhi Stalin வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. அப்புறம் திரையுலகத்தில் சேர்ந்த சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாருமே இயக்குநர்கள்லாம் வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அமைப்புகள் ஏதாவது வாழ்த்து தெரிவிச்சிருக்கா? இப்போ நடிகர் சங்கம் வந்து அவங்க லெட்டர் பேடில் ஏதாவது வாழ்த்து தெரிவித்திருக்கார்களா அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் வரல. ஒருவேளை இதுக்கப்புறம் வருமானு நமக்கு தெரியல. இது வரைக்கும் வரல, வராதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இவர் இந்த நடிகர் சங்கத்துக்கே ஒன்றும் பண்ணதில்லை. இவங்க சமீபத்தில் அவரை மீட் பண்ணணும்னு கேட்கும்போது அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. ஏன்னா வந்தாங்கன்னா ஏதாவது கடன் கடன் கேட்பாங்க. இப்போ ஒரு கோடி ரூபா கமலஹாசன் கொடுத்தாரு, ஒரு கோடி ரூபா Udhayanidhi Stalin கொடுத்தாரு, ஒரு கோடி ரூபா கார்த்தி சூர்யா ஃபேமிலி கொடுத்துச்சு. இப்படி எல்லாருமே ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்து அந்த நடிகர் சங்கம் வளர்வதற்கு ஒரு வேலை பார்க்கும்போது அஜித் சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். ஏன்னா இவங்க நேரில் பார்க்க வந்தாங்கன்னா இந்த ஒரு கோடி கொடுங்கன்னு நம்மகிட்டையும் கேட்பாங்க, நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் சைலண்ட் ஆகிட்டார். ஸோ இப்போ நடிகர் சங்கம் எப்படி இதை ஒரு பெருமையாக நினைக்கும்? எனக்கு தெரிஞ்சவங்க ஒன்றும் வாழ்த்து அறிக்கையெல்லாம் வெளியிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா, பட் அதை மீறி வெளியிட்டால் கூட அது சம்பிரதாயமாக இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம், இவர் பெரும்பாலும் எந்த தயாரிப்பாளரையும் மதித்ததே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் வர்ற தயாரிப்பாளர்கள் கூட இப்போ ஆல்மோஸ்ட் அவரும் தெலுங்கு பட தயாரிப்பாளர்களுக்கு டேட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த சூழலில் தயாரிப்பாளர் சங்கம் அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்குமான்னா அதுலேயும் பெரிய நம்பிக்கை இல்லை. அப்போது சங்கங்கள் எதுவும் இதில் ஒரு பெரிய சந்தோஷம்லாம் அடைஞ்ச மாதிரி தெரியல. பார்த்திங்கன்னா இந்த மற்ற மற்ற நடிகர்கள் சசிகுமார், அவர் இவர், கூல் சுரேஷ், இந்த மாதிரி ஆட்கள் தான் தொடர்ந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, யாரையுமே ஒரு மதித்தது கிடையாது, யாருக்கிட்டையும் ஒரு வந்து இணக்கமாக நடந்துக்கிட்டதும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவங்க எதுக்கு போகணுங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அதை இது இதற்கு பின்னால் இருக்கிற நியாயத்தையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்மளை வந்து வன்ம குடோன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பல பேர். இப்போ சொல்கிறதுல ஏதோ உண்மை இருக்கா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இதில் என்ன வன்ம குடோன், நம்மளை வன்ம குடோன்னு சொல்கிறாங்கல்ல, உண்மையிலே வன்ம குடோன் யாருன்னு இவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சில தகவல்களை சொல்கிறேன். இப்போது அஜித் வந்து கலைஞரை மேடையில் வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்கய்யா அப்படின்னு சொன்ன பிறகு திமுகவினர் அஜித்துக்கு எவ்வளவு அச்சுறுத்தல்களை கொடுத்தாங்கங்கிறத இங்கே திரையுலகத்தில் இருப்பவர்கள் பல பேர் நன்கு உணர்வார்கள். அதற்கப்புறம் வந்து இந்த முருகன் கோச்சிக்கிட்டு பழனிமலையில் போய் நின்ன மாதிரி மொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியும் கோச்சிட்டு போய் அவர் அங்கே நின்றுட்டார். யார் வந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், யாரோடும் தொடர்பில் இருக்க மாட்டேன், யாரும் எனக்கு வேணாம், என்னையும் யாரும் வேணும்னு நினைக்காதீங்கிற ஒரு முடிவு எடுத்து அவர் போயிட்டார். இது இப்படிப்பட்ட சூழலில் சிறுத்தை சிவா வந்து, அதாவது இந்த கங்குவாங்கிற படுதோல்விக்கு முன்னால் அஜித்தை சந்தித்து கதையை சொல்லி, சார் இதுமாரி சன் பிக்சர்ஸ் வந்து ரெடியாக இருக்காங்க, நம்ம அவங்களோட சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது, இல்லைண்ணா நீங்கள் கதையை ரெடி பண்ணுங்கள், சன் பிக்சர்ஸ் வேணாம், நான் வேற ஒரு நிறுவனம் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். இப்போ எப்படி பீஸ்ட் வந்து சன் பிக்சர்ஸ் பண்ணும்பொழுது Vijay ஐ கூப்பிட்டு சன் டிவியில் ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்தாங்களோ அந்த மாதிரி தன்னிடமும் இன்டர்வியூ கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை சன் சன் பிக்சர்ஸோட பேச்சுவார்த்தை நடக்கும்போது நீங்கள் ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ கொடுக்கணும் சார்னு சொல்லி அதை அவர் முடியாதுன்ட்டார். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா என்னால் அது முடியாது, வேண்டாம், நான் வேறு நிறுவனம் சொல்கிறேன்னார். அப்படி சிறுத்தை சிவாட்ட சொன்ன அதே அஜித் இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு படம் பண்ண போகிறதா ஒரு தகவல் வருது. இப்போ ரெட் ஜெயண்ட் நிறுவனம் யாருடையதுங்கிறத நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலத்தில் திமுகவையும் அதன் தலைவரையும் நேரடியாக மேடையில் எதிர்த்த அஜித் இன்னைக்கு அதே திமுகவை சேர்ந்த ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு படம் பண்ணுவது எதற்காக அப்படிங்கிற கேள்வி வரலாம். Right, okay. Ajith நினைத்தால் நாளைக்கு அவர் யாருக்கு வேணாலும் டேட்டு கொடுக்கலாம். அப்போ ரெட் ஜெயண்ட்டுக்கு கொடுக்குறாருன்னா என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் அலச வேண்டியதாக இருக்குது. உள்ளபடியே பல பேர் வந்து என்னை வன்மகுடன் அப்படின்னு சொல்கிறீங்களே, வன்மகுடன் நானா அஜித்தாங்கிறத இப்போ நீங்கள் இனிமேல் நான் சொல்ல போகிறத வச்சு தெரிஞ்சுக்கிங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி Vijay வந்து வர்றேன் வரலை வர்றேன் வரலைன்னு இந்த கரையில் நின்று தடுமாறாமல் வர்றேன்னு சொன்னார், வந்துட்டார் அரசியலுக்கு. இன்றைக்கி அவர் பின்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைய ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக Vijay மாறிக்கிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் வெற்றி அடைவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய எதிர்கால செயல்பாடுகளை வச்சு முடிவெடுக்க வேண்டியது. ஆனால் இன்றைய நிலைமைக்கு அரசியல் மத்தியில், அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக Vijay வந்து உட்காந்துட்டார். இப்போது இந்த Vijay யை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் வேணுமோ எல்லாரோடும் கைகோர்ப்பதற்கு திமுகவும் தயாராக இருக்குது, நாத்தாக்காவும் தயாராக இருக்குது. அதனால தான் Seeman வந்து Vijay யை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக அஜித்துக்கு உச்சத்தில் இருந்த நடிகர்னு ஒரு வார்த்தையை தூக்கி போடுறாரு. இன்னைக்கு Vijay க்கு நிகராக ஒரு பெரிய தொண்டர் கூட்டத்தை, ஒரு ரசிகர் கூட்டத்தை வைத்திருப்பவர் அஜித் தான். நினச்சா அவர் நேரடியாக அரசியலுக்கு வந்து அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கலாம், அது வேற. அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு எந்த காலத்துலையும் வராது. இன்னொன்று, பேசிக்கலாகவே அவர் வந்து அந்த கூட்டத்தை பார்த்தா அலர்ஜி ஆகிற ஒரு ஆளாக இருக்கார். எல்லாம் கும்பலாக வந்து தலைவா வாழ்கன்னு கத்துனா அவர் காதுலேருந்து ரத்தம் வரும். ஸோ அப்படி ஒரு நபராக அவர் இருக்கிறதுனால அல்லது அவர் மாறிட்டதுனால தனியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் Vijay யினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் நாம் துணையாக இருக்கலாம் அவர் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த கால சூழலில் அவர் ரெட் ஜெயிண்ட்டுக்கு டேட்டு கொடுக்குறாரு. இல்லைன்னா அவரை வைத்து படம் எடுக்கிறதா இங்கே ஆயிரம் பேர் ரெடியாக இருக்காங்களே, அவங்களுக்கு டேட்டு கொடுத்துட்டு போகலாமே. அதே நேரத்தில் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இன்றைக்கி அஜித்துக்கு என்ன மார்க்கெட் இருக்குது, அவருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு இவ்வளவு பெரிய சம்பளத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு தான் ஒரு சம்பள நிர்ணயம்னு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக VidaaMuyarchi படத்துக்கு ஒரு நூறு கோடி சம்பளம்னு தான் போனார். அந்த நிறுவனமே கொஞ்சம் கொழுப்பெடுத்து நூற்றி அஞ்சு கோடியாக நாங்கள் உங்களுக்கு தர்றோம்னு சொன்னிச்சு. அஞ்சு கோடி ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களா இவங்க? அதுக்கு தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. கேட்குற சம்பளத்தை கொடுக்க வேண்டியதானே, அதுக்கு என்ன எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கோடி ரூபா நீங்கள் கொடுக்குறது? ஸோ இப்படி மாட்டிக்கிறாங்க ஒரு பக்கம், அது இருக்கட்டும். பட் அந்த படமே இன்றைக்கி வந்து பெரிய தவிப்பில் இருக்குது. இப்போ ரிலீஸ் பண்ணால் எவ்வளவு எடுக்க முடியுங்கிற சூழல்லாம் இன்றைக்கி இருக்குது. என்ன காரணம்னா, அந்த படத்தினுடைய டைரக்டர் பேட்டியிலே சொல்கிறாரு, அஜித் தன் கம்ஃபர்ட் சோனை தாண்டி இந்த படம் பண்ணியிருக்காரு, பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு, இது கமர்ஷியல் படமாக இருக்காதுன்னா அவரே சொல்கிறார் ஒரு பேட்டியில். அதனால் இந்த படம் வந்த பிறகு அது வெற்றியா தோல்வியாங்கிறது வந்து ஒரு பெரிய விவாதமாக மாறும். அது இந்த நேரத்தில் முன்கூட்டியே எப்படி நீ சொல்லலான்னு கேட்கலாம். என்னுடைய அனுமானத்தின்படி நான் சொல்கிறேன், அவருடைய பேட்டியை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அஜித்துக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தா எப்படி திருப்பி எடுக்க முடியும்? ஐநூறு கோடி ரூபா தமிழ்நாட்டில் மட்டும் வசூல் பண்ணாதான் நீங்கள் அவர் கொடுத்த காசையே எடுக்க முடியும். இப்போ சேட்டலைட்டு ஓடிடி ஆல்மோஸ்ட்டு படுத்துருச்சு. யார் படங்கள் இன்றைக்கி Vijay அறுபத்தொம்போது படத்தையே வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. டிஜிட்டல் ஓடிடி அது விற்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் அந்த படத்தையே அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்கிறதெல்லாம் இப்போ வர்ற தகவல்களாக இருக்குது. ஸோ அப்படி ரெண்டு மார்க்கெட்டும் விழுந்து கிடக்கிற சூழலில் ஒரு நடிகருக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா தருவதற்கு, இதில் இதில் இன்னொரு காமெடி வேறு ஒன்று நடக்குது. அதாவது அஜித் வந்து இரநூத்தி இருபத்தாறு கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு. ஏன்னா Vijay அறுபத்தொம்போதுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி அவர் வாங்கியிருக்காராம். இந்த ஒரு கோடி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டா நான் தான் டாப் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இங்கே உருவாகும்ல, அதுக்காக கேட்குறாராம். இப்போ வன்மகுடன் யார், நம்மளா அவரா? இது வந்து எனக்கு என்ன சம்பளம் வாங்குறதுங்கிறது பேசிக்கலாக ஒன்று இருக்குல்ல, அப்போ அதை தாண்டி சம்பளம் கேட்குறதே அதிகம், அதில் Vijay யை விட அதிகமாக கொடுங்கிறது வந்து அநியாயத்தில் அநியாயம். அப்போது வன்மத்தின் உச்சத்துக்கு போனால் தான் அப்படி கேட்க முடியும். இன்னொன்று, தேர்தல் நேரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் இந்த படம் வரப்போகுது, விஷ்ணுவர்தன் இயக்க போகிறாருங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது. அப்போ தேர்தல் நேரத்தில் இந்த படம் வரும்பொழுது அது நிச்சயமாக Vijay யை டிஸ்டர்ப் பண்ணுங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த படத்தில் அஜித் நடிக்கிறார். இப்போது அஜித்தினுடைய இந்த பெரிய மனதை, கடவுள் போன்ற மனதை, யாருக்கும் தீங்கு நினைக்காத இந்த மனதை நாம் எப்படி போற்ற முடியும்?